அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ராஜா ஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது மறந்தும் கூட சனிக்கிழமைகளில் செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள். அது என்னென்ன இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு முழுவதுமாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் தெரிவிங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். சனிக்கிழமை நீதியின் கடவுளான சனி பகவானின் நாள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் தவறுதலாக கூட இந்த தவறுகளை செய்யக்கூடாது. அப்படி செய்துவிட்டால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் சனி பகவான் ஒவ்வொருவரின் செயல்களிலும் அடிப்படையில் அவர்களுக்கு சரியான தண்டனை அல்லது வெகுமதியை அளிக்கிறார். யாரிடம் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்களோ அவர்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்க அதிக நேரம் எடுக்காது. மறுபுறம் அவர் ஒருமுறை கோபமடைந்தால் எல்லாம் நாசமாகிவிடும். சனி பகவான் அருள் உங்கள் மீது நிலைத்திருக்க வேண்டுமென்றால் இந்த நாளில் தவறுதலாக கூட இந்த காரியங்களை செய்யாதீர்கள். அது என்னென்ன காரியங்கள் என்று இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு பொருட்கள் வாங்குவது அதிர்ஷ்டம் தருவதாக அமையும். அதே போல ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமைகளில் வாங்கும் பொழுது சில சமயங்களில் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் சனிக்கிழமையில் இந்த பொருட்களை வாங்காதீர்கள் என சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கவே கூடாது. இரும்பு என்பது சனி பகவானினுடைய ஆதிக்கமாக செலுத்தும் பொருளாகும். எனவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில் கட்டாயம் வாங்காதீர்கள். அப்படி வாங்கினால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள் உண்டாகும். ஆனால் இரும்பு பொருளை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமைகள் வழங்கினால் கடன் தீரும் என்பது நம்பிக்கை. தீராத கடன் தீர சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக தானம் செய்யலாம். சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. அதாவது சனிக்கிழமைகளில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள் அல்ல. உப்பை எப்பொழுதும் சனிக்கிழமைகளில் வாங்கவே செய்யாதீர்கள். வெள்ளிக்கிழமைகள் வாங்குவதுதான் சிறப்பு. சனிக்கிழமைகளில் உப்பு வாங்கினால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் நஷ்டங்களை சந்திப்பீர்கள். வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைப்பது மிகவும் நல்லது. உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமையில் மட்டுமே வாங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரங்கள்.
அதுபோலவே வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை சனிக்கிழமைகளில் வாங்கவே கூடாது. சனி பகவானுக்குரிய எல்லையும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஆனால் எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வங்களும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமையன்று தேவைப்படுபவர்களுக்கு சுத்தமான காலணி அல்லது செருப்புகளை தானம் செய்வதன் மூலம் சனி தோஷங்கள் நீங்கும். ஆனால் தவறுதலாக இந்த நாளில் காலணிகள் மற்றும் செருப்புகளை பரிசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இல்லையெனில் எதிர்மறை சக்திகள் உங்கள் வீட்டுக்குள் நுழையும். இந்த நாளில் ஆதரவற்றவர்கள், ஏழைகள் அல்லது முதியவர்கள் யாரையும் தவறுதலாக அவமதிக்க கூடாது என்பதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஜோதிடர்களின் கூற்றுப்படி சனி பகவானை மகிழ்விக்க சனிக்கிழமை அன்று கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. ஆனால் இதற்காக இந்த நாளில் தவறுதலாக கூட கடுகு எண்ணெய் வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக வீட்டில் ஏற்கனவே வைத்திருக்கும் கடுகு எண்ணெயை தான் பயன்படுத்த வேண்டும். சாஸ்திரங்களின்படி சனிக்கிழமையன்று கிழக்கு அல்லது வடக்கு திசையில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மிகவும் அவசியமானால் இந்த திசைகளில் மட்டுமே பயணம் செய்யுங்கள். இல்லையெனில் அதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இப்படி செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதில் உங்கள் ஆரோக்கியத்தையும் வீட்டு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பாதிக்கும். நண்பர்களே, நான் கூறியது போல நீங்கள் அனைத்தையும் செய்து பாருங்கள். உங்களுக்கு நன்மைகளே நடக்கும் என்பது நம்பிக்கை. நீங்கள் அதை நம்பிக்கையுடன் செய்து நீங்கள் வெற்றியை அடைய வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.